அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். அனைவருமே சீமான் அவர்கள் மேலதான் தவறு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பத்திரிகையாளர் பாண்டே அவர்கள் பார்த்தீங்கன்னா காளியம்மாள் எவ்வளவு பெரிய துரோகம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு விலாவாரியாக பல விஷயங்கள் எடுத்துரைத்திருக்காரு. நாம் தமிழ் கட்சியோடையும் அண்ணன் சீமான் அவர்களிடத்துலையும் ரொம்பவே நெருக்கமாக இருக்கக்கூடிய ரொம்பவே நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் அப்படின்னா பாண்டே அவர்களை சொல்லலாம். ஏன்னா பாண்டே பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் சீமான் அவர்களுக்கு ரொம்ப விசுவாசமாகவும் நேர்மையாகவும் இருக்கிறதுக்கு முதல் முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, அவருடைய ஆரம்ப காலத்தில் சீமான் அவர்கள் செய்த சிறு சிறு உதவிக்கு கூட ஒரு பெரிய விஷயமாக கருதி நான் ஆரம்பத்தில் கஷ்டப்படும் போது அண்ணன் சீமான் அவர்கள் எனக்கு கை கொடுத்த ஒரு நபர், பத்திரிகை தொழிலை தாண்டி அண்ணன் சீமான் அவர்களிடத்துல எனக்கு ரொம்பவே ஒரு பாசமுள்ள அண்ணன் அப்படின்ற பிணைப்பு இருக்கு அப்படின்னு பாண்டே பார்த்தீங்கன்னா பல இடங்களில் சீமானுக்கு சாதகமாக நின்று இருக்காரு. உதாரணத்திற்கு சீமான் நடத்திய நிகழ்ச்சிக்கு வந்தது மட்டும் இல்லாம சீமான் அவர்களுடைய இல்ல விழாக்கு வர்றது வரைக்குமே பாண்டேக்கும் சீமானுக்கும் எந்த அளவுக்கு ஒரு நெருக்கம் இருக்கு அப்படின்றத நம்ம எல்லா இடங்களையுமே பார்த்திருப்போம். இந்த வகையில தற்போது ஒரு நேர்காணல்ல பத்திரிகையாளர் பாண்டே அவர்கள் இடத்துல பத்திரிகையாளர் பாண்டே இடத்துல காளியம்மாள் குறித்து பல கேள்விகள் கேட்ட நெறியாளர் பார்த்தீங்கன்னா, ஒருவேளை சீமான் அவர்கள் அதிக ஆதிக்கம் காட்டுறதின் விளைபாடு தான் நிர்வாகிகள் கட்சியிலிருந்து விலகுறாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாரு. இதற்கு ரொம்பவே கடுப்பான பாண்டே அவர்கள் பார்த்தீங்கன்னா, எங்க கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் அப்படின்றவர் கட்சியில் இருக்கக்கூடியவங்களை வழிநடத்துறது தான் அவருடைய வேலை, அவருடைய பேச்சு சற்று கோபமாக மாறுறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு, அதனால கட்சியிலிருந்து விலகிடுவாங்களா அப்படின்ற ஒரு விஷயத்தையும், இன்னொரு பக்கம் எல்லோருமே காளியம்மாள் காளியம்மாள்னு சொல்றீங்களே, காளியம்மாள் சீமானுக்கும் நாம் தமிழ் கட்சிக்கும் எவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணியிருக்காங்க, எதனால நீங்க அவ்வளோ அசால்ட்டாக பேசுறீங்க அப்படின்னு பாண்டே பார்த்தீங்கன்னா காளியம்மாள் குறித்து விலாவாரியாக பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, கட்சிக்குள்ள இருக்கும்போதே கட்சியை வளர்க்கறதை விட்டுட்டு அவங்களுடைய சுயமுகம் வளரணும் அப்படின்றதுக்காக பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா காளியம்மாள் பல விஷயங்களை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய மகளிர் அணியை அழைச்சி ஒரு தனியாக கட்சி உருவாக்குறது வரைக்குமே பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. இது எவ்வளவு பேருக்கு தெரியும் அப்படின்னு பாண்டே பார்த்தீங்கன்னா திடுக்கிடும் தகவல் பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சது என்ன அப்படின்னா, அவங்க பகுதியில் இருக்கக்கூடிய பெண்களை அழைச்சி ஸ்மார்ட் போன் கோல்டு காயின் கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஆனால் அவங்க தனியாக மகளிர் குழுவிலிருந்து ஒரு மகளிர் கட்சி ஆரம்பிக்கிறது வரைக்குமே திட்டம் தீட்டியிருக்காங்க அப்படின்றது வெளிவராத உண்மைகளாக தான் இருந்துட்டு இருக்கு. இப்படி கட்சிக்குள்ள இருந்து விலகிய பிறகு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனால் கட்சிக்குள்ள இருக்கும்போது கட்சி வேலைகளை விட்டுட்டு அவங்களுடைய சுய விளம்பரம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது சீமானுக்கும் கட்சிக்கும் செய்த எவ்வளவு பெரிய துரோகம். இப்படி இருக்கும்போது காளியம்மாள் குறித்து நீங்க ஏன் ஆதரவாக கேள்வி எழுப்புறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. இது மட்டும் இல்லாம காளியம்மாள் இன்னும் பல வேலைகளை பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒருவேளை அவங்க நாம் தமிழர் கட்சிக்கோ அண்ணன் சீமான் அவர்களுக்கோ எதிராக திரும்பினாங்க அப்படின்னா எல்லா விஷயங்களையுமே நான் ஆதாரத்தோட வெளியே கொண்டு வருவேன் அப்படின்னு பாண்டே அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எச்சரிக்கையை கொடுத்திருக்காரு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.